இப்னு உபாதா அவர்கள், சஅத் இப்னு உபாதாவுடைய மகன், அவரும் சஹாபி தான், நோயாளியாக ஆயிட்டாரு. ஆனா என்ன ஆச்சரியம், அவர் நோயாளியாகி ஒரு நாள் ஆயிடுச்சு, யாருமே பார்க்க வரல. அப்ப தன்னுடைய அடிமையை கூப்பிட்டு கேட்டாங்களா, என்னப்பா நான் நோயாளியா இருக்கிறேன், யாருமே பார்க்க வரல, என்ன விஷயம், என் மேல யாருக்காவது கோபமாங்கிற அர்த்தத்துல அவங்க கேட்கிறாங்க. இந்த அடிமை சொன்னாங்களா, வேற ஒன்றும் இல்லை, எல்லாருமே உங்கள்ட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய உங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க, உங்களை பார்க்க வந்தா அந்த கடனை திருப்பி தர வேண்டுமேங்கிற ஒரு தயக்கம் இருக்கிறதுனால உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு தயங்குறாங்க, அதுக்காக உங்களை சந்திக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே கைஸ் இப்னு உபாதா அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் எனக்கு தர வேண்டிய ஒரு கடன் பெருமானாருடைய ஒரு சுன்னத்தை விட்டும் தடுக்கிறது என்று சொன்னால் அந்த கடன் அத்தனையும் நான் தள்ளுபடி செய்து விட்டேன். இவங்க எனக்கு தர வேண்டிய ஒரு கடன் பெருமானாருடைய ஒரு சுன்னத் என்ன, ஐயாதத்துல் மரீத், நோயாளிகளை நலம் விசாரிப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்து. எனக்கு தர வேண்டிய ஒரு கடனின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு சுன்னத்தை நிறைவேற்ற அது தடையாக இருக்குமானால் இந்த கடன்கள் அத்தனையிலிருந்தும் இவர்களை நான் விடுவித்து விட்டேன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில இந்த செய்தி கேட்டதும் அவங்க வீட்டுக்கு முன்னால அவங்கள நலம் விசாரிப்பதற்கு கூட்டம் அலை மோதியதுன்னு வரலாறு சொல்லுது. அருமையானவர்களே, இந்த குணங்கள் எல்லாம் இன்னைக்கு நம்மள்ட்ட எங்க போச்சு? இந்த அஹ்லாக்குகள் இதெல்லாம் நம்மிடத்துல